உங்கள் தமிழ் அழகன். இப்ப எங்க தாத்தா பாட்டி கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். உங்களுக்காக கிராமத்தை சுற்றி vlog போடுறேன். வாங்க இப்போ தாத்தா கிட்ட பேசலாம். ஒரு தத்துவம் சொல்லுங்க தாத்தா.
இள வயசுல அதிகமா வளருதுன்னு காசு கொடுத்து முடிய வெட்டிக்கிறதும், அவனே வயசான காலத்துல வளரலன்னு காசு கொடுத்து முடிய நட்டுக்கிறதும் சகஜம்தான்ப்பா.
நல்லா இருக்கே, இன்னொன்னு சொல்லுங்க தாத்தா.
காதலிக்கிற பொண்ணு பாசத்தை பொழியறதும், அவளே மனைவியான பிறகு பாத்திரத்தை எரியறதும் சகஜம்தான்ப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தாத்தா கிட்ட பேசியாச்சு. வாங்க பாட்டிய பார்த்து ஒரு பேட்டி எடுக்கலாம். உங்கள் வாழ்க்கை அனுபவத்தை சொல்லுங்க பாட்டி.
பெத்தவங்கள முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு கோயில் கோயிலா போய் கடவுளை தேடினானா ஒருத்தன். எப்போதும் செலவு போக மீதிய சேமிக்காத, சேமிப்பு போக மீதிய செலவு செய், குடும்பம் நல்லா இருக்கும். புத்தி இல்லாத மனைவி கணவனை அடிமையாக்கி அவளும் அடிமையின் மனைவியாக இருப்பா. புத்திசாலி மனைவி கணவனை ராசாவாக்கி அவளும் வாழ்வா ராணியா.
டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
தாத்தா உங்க விவசாய அனுபவத்தை சொல்லுங்க.
எனத்தப்பா சொல்றது, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த காடும் அதுல விளையிற பயிரும் தான்.
அத பத்தி சொல்லுங்க.
3 மணி நேரம் படத்துல நடிக்க நடிகன் கோடி கோடியா சம்பளம் வாங்குறாங்க. 3 வேளையும் சோறு போடுற நாங்க 5 வருஷம் ஆட்சி வந்து கோடி கோடியா பணத்தை சேர்க்கறாங்க. 365 நாளும் சோறு போடுற நாங்க இங்க கஷ்டப்படுறோம்.
அப்ப உங்களுக்கு காசு வராதா?
காசு வருதோ இல்லையோ, நம்ம மக்களுக்கு வயிறார சாப்பாடு போடுறோம். அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி.
நாம தான் விவசாயத்தையும் நம்ம விவசாயிகளையும் காக்கணும். அப்பதான் நாமெல்லாம் பெரிய பையன் ஆகும்போது நம்மளுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு கிடைக்கும்.
விவசாயம் நம்ம நாட்டில் காப்பாற்றப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. விவசாயமும் விவசாயிகளும் தான்.
மனுஷனை காப்பாத்துற விவசாயமும் ஒரு சர்வீஸ் தான்.
ஒரு கை அரிசி வாங்க வரிசையிலே நிற்கிறான்.